Welcome to Sarasus Samayal. Thiruvathirai கும்பிடுறவங்க எல்லாருமே இந்த வீடியோ வர நேரத்தில் எல்லாருமே சந்தோஷமா திருவாதிரை பண்டிகை கும்பிட்டுருப்பீங்க. நாங்களுமே வந்து திருவாதிரை பண்டிகை கும்பிட்டோங்க. எங்க சின்ன மாமனார் பொண்ணு வீட்டில் வந்து அவங்க மருமகளுக்கு திருவாதிரை, முதல் திருவாதிரை வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க. கல்யாணம், அதாவது திருமணமாகி முதல் திருவாதிரை, உறவுகள் நட்புகள் எல்லாரையும் கூப்பிட்டு தலை சுத்துறது அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த புது பெண்ணுக்கு வந்து திருவாதிரை கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நாங்கள் வந்து முதல் திருவாதிரைக்கு போயிட்டு வந்தோங்க. அங்கேயே நாங்கள் விரதம் விட்டாச்சு. அதாவது எல்லா சுமங்கலி பெண்களுமா சேர்ந்து அந்த முதல் திருவாதிரை கொண்டாடுற பெண்ணுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்கி இந்த மாதிரியெல்லாம் எல்லாரும் சேர்ந்து சுமங்கலிகள் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுறது விசேஷம். அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து தலை சுற்றுவாங்க, அதாவது நிறநாளி சுத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அடை சுற்றுவாங்க, அடை சுட்டு அடை வச்சு சுற்றுவாங்க. நிறநாளிங்கிறது வந்து நெல் வச்சு அதில் கருது போட்டு அது சுற்றுவாங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து இன்னமும் பழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. அதனால் எல்லா சுமங்கலியோடையும் சேர்ந்து நம்ம வந்து இந்த திருவாதிரை கொண்டாடுறது ரொம்ப விசேஷம். அதனால் இந்த வருஷம் வந்து நானே எங்கள் பொண்ணு எல்லாருமா இந்த வருஷம் அவங்க வீட்டில் போய், அதாவது அவங்க அம்மா வீட்டில் தான் இந்த பண்டிகை கொண்டாடுவாங்க. நாங்களும் போய் இன்னைக்கு அங்கே தான் திருவாதிரை கொண்டாடிட்டு மஞ்சள் கயிறெல்லாம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. சந்தனம் குங்குமம் மஞ்சள் கயிறு எல்லாமே கட்டிட்டு அங்கே வந்து எல்லாருக்கும் எவ்வளோ சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் வந்து படப்பு போடுவாங்க. இலை போட்டு இலை இலையில எல்லாமே பரிமாறி அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவோம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து நிலா பார்த்து நிலாவுக்கு தண்ணி இறைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவாங்க. அந்த வெற்றிலையில தண்ணி இறைக்கிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ மனசு நிறைவோடு தான் வந்தேன். இன்னைக்கு நான் உடுத்திருக்க சாரியை பற்றி சொல்லணுங்க. இந்த புடவை வந்து என்னுடைய முதல் திருவாதிரைக்கு எங்கள் அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்த புடவை. இந்த புடவை வந்து எனக்கு மறக்க முடியாத புடவை. இதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கே நான் இந்த வீடியோ எடுக்கிறேங்க. இந்த புடவை முதல் திருவாதிரைக்கு எங்கள் மாமியார் வந்து கூட வந்து இந்த பட்டு புடவை தான் நீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்த புடவை. அதனால் வந்து இது மறக்க முடியாத புடவை அப்படின்னு கூட சொல்லலாம். இது முதல் திருவாதிரை புடவை. இந்த புடவை எடுக்க போனப்போ வந்து பொங்கலுக்கு மாமனார் வீட்டில் தான் எடுப்பாங்க. அவங்க வந்து இன்னொரு புடவை எடுத்தாங்க. இந்த ரெண்டு புடவையும் வந்து நாங்கள் அன்றைக்கி வாங்கினோம். அந்த ஞாபகமெல்லாம் இந்த புடவையை உடுத்துறோன்னே வந்துச்சு. இந்த புடவைக்கு வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது வருஷம் ஆச்சுங்க. கல்யாணம் ஆகி வந்து முதல் திருவாதிரைக்கு அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்த புடவை. அந்த நினைவுகள் இந்த புடவையை உடுத்தும் போது வந்துச்சு. புடவை வாங்கும்போது இதோட விலை வந்து வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாங்க. இன்றைக்கும் ஒரு துளி கூட கிளியில அப்படியே இருக்குங்க. அப்படியே வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு. இந்த மாதிரி திருவாதிரைக்கெல்லாம் வந்து முதல் திருவாதிரைக்கு இந்த மாதிரியெல்லாம் அழைச்சாங்கன்னா நம்ம போய் சாமி கும்பிட்றது வழக்கங்க எங்கள் ஊரில் எல்லாருமே. ஆனாலும் வந்து நான் அந்த மறுநாள் வந்து எங்கள் வீட்டில் அந்த thiruvathirai kuzhambu செய்யாமல் நான் இருக்கவே மாட்டேன். இன்றைக்கி இப்போ போய் சாமி கும்பிட்டுட்டு நல்லா நிறைவாக வந்து சேர்ந்தோம்.
ஆனாலும் அடுத்த நாள் வந்து எனக்கு அந்த புளிக்குழம்பு வச்சாதான் அந்த திருவாதிரை நிறைவடைஞ்ச மாதிரி இருக்குங்க. அதனால எங்கள் ஊரில் அதை வந்து எண்ணுக்காய் குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எத்தனை காய் நம்ம போடுறோமோ பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு இந்த மாதிரி ஒத்தப்படையில் நான் அது முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு இந்த மாதிரி என்னென்ன காய் வந்து உழவர் சந்தையில் இருக்கோ எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டு நிறைய வச்சு வச்சிருவேங்க. ஒரு குண்டா நிறைய போட்டுருவேன். ரெண்டு நாளைக்கு எங்கள் வீட்டில் அந்த குழம்பு தான். மறுநாளுமே வச்சு ஊற்றிக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சுருக்கலாம். நம்ம வந்து முதல் நாள் ஊற்றிட்டு சூடு பண்ணிட்டு வெளியிலேயே வச்சிருந்தாலும் ஒன்றுமே பண்ணாது. நான் நாளைக்கு உங்களுக்கு அந்த குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. நான் எப்படி இந்த எண்ணுக்காய் குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேங்க, பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிற thiruvathirai குழம்புக்கு இருபத்தைந்து வகையான காய்கறிகள் நான் எடுத்திருக்கேங்க. எல்லாமே வந்து நான் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் கொஞ்சம் வித்தியாசமான காய்கறிகள் என்ன அப்படின்னா இந்த மாதிரி தட்டைக்காய், அப்புறம் இது வந்து குருமுத்தங்காங்க, அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே நெல்லிக்காய் எல்லாமே போடுவோம். இந்த மாதிரியான காய்கறிகள் தான் வாழைப்பூ, கத்திரிக்காய், வாழைக்காய், புடலங்காய், முள்ளங்கி, சவுச்சவு, முட்டைக்கோஸ், நீர் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், மொச்சை, பீக்கங்காய், இந்த மாதிரி எல்லா கறிகாய்களுமே நான் எடுத்துருக்கேங்க. சாதாரணமாக முந்தியெல்லாம் வந்து நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் எடுப்பாங்க. இப்போல்லாம் எல்லா காய்கறிகளுமே போடுறாங்க. அதனால் நான் ஒரு இருபத்தி ஐந்து வகையான காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேங்க. இனிமேல் தான் இதையெல்லாம் கட் பண்ணணும். மொச்சை பாருங்கள், நான் முதல் நாளே வாங்கி உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதையெல்லாம் நறுக்கிட்டு வந்துடுறேங்க. இன்றைக்கி செய்ய போகிற thiruvathirai குழம்புக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி காய்கறிகள்லாம் கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கி எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே நறுக்கியாச்சு. தண்ணியில் போடுற காய்கறிகள் வந்து கத்திரிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாமே வந்து தண்ணியில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். தேங்காய், சின்ன தேங்காய் வந்து ஒரு தேங்காய் அளவுக்கு நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிக்கணுங்க. அப்புறம் மொச்சை எல்லாமே வந்து உரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து இந்த தேங்காயோட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. குழம்பு வந்து நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக வந்து இந்த அளவுக்கு நம்ம பச்சையாகவே சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து புளி புளி வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழம்பு அதிகமாக வைக்கிறதால புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எடுத்திருக்கேன். அதுவும் பழைய புளி தான் நான் எடுத்திருக்கேங்க. அப்புறம் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸு புளிக்குழம்பு தூளுங்க. இது இது வந்து புளிக்குழம்பு தூள்னு சொல்லலாம், மீன் குழம்பு தூள்னு சொல்லலாம். இந்த தூள் வந்து எல்லாமே பச்சையாக அரைச்சதுங்க. இந்த தூள் போட்டால் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நான் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டேங்க. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாங்க.
இன்றைக்கி நான் குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கிறதால கொஞ்சம் ஒரு பெரிய குண்டாதாங்க எடுத்திருக்கேன். நல்ல ஒரு கெட்டி குண்டாவாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போது குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கடலெண்ணெய் விடுறேங்க. கூடவே நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ நல்லெண்ணெயும் கொஞ்சம் விடுறேங்க. ரெண்டுமே ஊற்றி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நீங்கள் கடுகு வெந்தயம் சேர்த்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிக்கலாம். நான் இன்றைக்கி தாளிப்பு வடகம் சேர்த்து தான் தாளிக்கிறேங்க.
கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. நாலு காஞ்ச மிளகாய் முழு மிளகாயாக சேர்த்துடலாங்க. எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே தக்காளியும் சேர்த்துடலாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து விரதத்துக்கு செய்யும்போது வெங்காயம் வந்து சேர்க்க மாட்டீங்க. அப்படி இருக்கவங்க சேர்த்தாம விட்டுருங்க. நான் இன்றைக்கி சாதாரண நாள் தான் செய்கிறேன். இல்லைனாலுமே நாங்கள் எப்போவுமே வெங்காயம் சேர்த்து தாங்க செய்வோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி கலவை வந்து நல்லா வதங்கிடுச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துடலாங்க. இல்லையே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் புளிக்குழம்பு தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துறேங்க. இந்த தூளில் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்காது. அதனால் நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி சேர்த்துறேங்க. குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துறேங்க. இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கும் போது இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலேயே சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டுனீங்கன்னா போதும். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம நறுக்கி தண்ணியில் போட்டிருந்த காய்கறிகளும் சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே மொச்சை சேர்த்துக்கலாங்க. மொச்சையோட கூடவே நான் கொஞ்சம் பச்சை பட்டாணியும் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கீழேருந்து பெரட்டி விடுங்க. நம்ம போட்ட இந்த மசாலா தூள் எல்லாமே வந்து காயில் நல்லா பிடிக்கணும். கொஞ்சம் வந்து ஃப்ரீயான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் நமக்கு பெரட்டி விடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்தாதான் நல்லா காயிலெல்லாம் உப்பு பிடிச்சி வேகுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை இந்த மாதிரியே நல்லா வதங்க விடுவோங்க. இப்போ மிதமான தீயிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டேன். காய் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கிறது தெரியும் இப்போ நீங்கள் பார்த்தாலே. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா அடுத்து நம்ம புளி தண்ணி விட போகிறோம். அதனால் வந்து தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துட்டு மிதமான தீயிலே வச்சுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. இந்த காய் கொஞ்சம் வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்ம காய்க்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் ஓரளவுக்கு வெந்தது தெரியுது நமக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இந்த புளித்தண்ணிலே காய் நல்லா வேகணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம தேங்காய் கலவையை ஊற்ற போகிறோம். சாதாரண நாளில் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த புளித்தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே பார்த்துக்கலாம். விரதத்துக்கு அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கலந்து வச்ச குழம்பு நல்லா வந்து கொதி பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மறுபடியும் மூடி போட்டுடலாங்க. காய் நல்லா வேகட்டும் பார்க்கலாம்.
நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் இந்த மாதிரி கொதிக்க விடுறேன். அதனால் இடையிடையே நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இருக்க காரம் வந்து போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் புளித்தண்ணிலே வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ புளி ஊற்றி கால் மணி நேரத்துக்கு மேலேயே நான் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டேங்க. பாருங்கள், புளி தண்ணியே கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு. காய் நல்லா வெந்துடணும். நீங்கள் கையில் எடுத்து காய் நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையை சேர்த்துடலாங்க. திக்னஸ் பார்த்துட்டு நீங்கள் தேவைன்னா தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் நான் தண்ணி விடுறேன், கொதிச்சு வரணும் இல்லைங்களா. இப்போது நம்ம தேங்காய் கலவை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட thiruvathirai kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். என்னங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் கமகமாக thiruvathirai kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு காம்போவாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் பரங்கிக்காய் பொரியல் தான் பண்ணியிருக்கோம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நாள் தாங்க இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த thiruvathirai kulambu உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.